Sivaganga மண்ணுடைய வீர பெண்மணி தான் பார்த்தீங்கன்னா அரசி வேலு நாச்சியார். அவங்க தன் நாட்டை மீட்க வேணுங்கிற வேட்கையோட போராடினாங்க. அவங்களுக்கு துணை இருந்தவங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? துணை இருந்தவங்க யாருன்னு தெரியுமா? ஸோ ரொம்ப விறுவிறுப்பான, ரொம்ப சோகமயமான, ரொம்ப வீரமான அந்த வீழ்ச்சிக்கு பேர் பார்த்தீங்கன்னா மருது பாண்டியர்கள். அவங்களுக்கு பின்னாடி, அதாவது அந்த மாதிரி ஒரு வீர தாய்க்கு பின்னாடி நின்ன ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மருது பாண்டியர்கள். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வீர முழக்கத்தை முதல்ல உரைச்சவங்க வீரர் புலித்தேவன். அவரை தொடர்ந்து திப்பு சுல்தான். அவர்களுக்கு அடுத்தபடியா அதே துணிச்சல் கொண்டவங்க தான் மருது பாண்டியர்கள். ஆங்கிலேயருடைய அதிநவீன ஆயுதத்துக்கு முன்னாடி வேல்கம்பு, வீச்சருவாள் அது மட்டுமே ஆயுதமாக வச்சிருந்திருக்கக்கூடிய ஒருவனுக்கு ஆங்கிலேயரை போருக்கு வா அப்படின்னு கேட்க தைரியம் வேணும் தானே? அந்த தைரியம் திப்பு சுல்தானுக்கு அடுத்தபடியா மருது பாண்டியர்களுக்கு மட்டும்தான் இருந்திருக்கு. மருது பாண்டியர்னா வேலுநாச்சியாருக்கு துணையா இருந்த படை தளபதிகளான மருது சகோதரர்களை தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூருடைய பேருந்து நிலையத்துக்கு எதிரில் அடையாளமாக மருது பாண்டியரை தூக்கிலிடப்பட்ட இடம் அப்படின்னு தனியாவே சட்டம் கட்டிய ஒரு இடம் இருக்கு. அங்க நம்மளுடைய பார்வைக்கு தெரிவது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பமும் மருது பாண்டியரை தூக்கிலிடப்பட்ட இடம் அப்படிங்கிற கல்வெட்டு மட்டும்தான். அங்கதான் மருது சகோதரர்கள் ரெண்டு பேருமே தூக்கிலிடப்பட்டாங்க. அதனை மையமா வச்சுதான் சிவகங்கை நகரத்துடைய நகராட்சியே நகரத்தை வடிவமைச்சிருக்கு. அதே மாதிரி பெரிய மருதுவுடைய மரண வாக்குமூலம் எப்படி இருந்திருக்கு தெரியுமா? வீர முழக்கமா இருந்திருக்கு. என்னுடைய வாரிசுகளை கம்பெனியர்களாவது எனக்கு விரோதிகளாவது யாதொரு இம்சையும் செய்யாமல் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். முருகன் துணையாகவும் ஆகாசவாணி பூமாதேவி சாட்சியாகவும் நான் என் கழுத்தில் கயிறு போட்டுக்கொள்கிறேன். மேலே சொன்னபடி நீங்கள் கத்தியை போட்டு சத்தியம் செய்து கொடுத்ததை நான் நேரில் பார்த்து கொண்டேன். இப்படிக்கு ஒப்பம் பெரிய மருது சேர்வை.
என் உயிர் போகும்போது என் கண்ணுல ஒரு சொட்டு பயம் இருக்கக்கூடாது. என் உதட்டுல சிரிப்பு இருக்கணும். என் கை மீசைய முறுக்கிக்கிட்டு இருக்கணும்.
அதே மாதிரி மருது சகோதரர்களை அடக்கம் செஞ்சதும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கேட்கவே முடியாத அளவுக்கு கேட்டிராத வகையில தான் நடைபெற்றிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா மருதிருவருடைய அந்த இறுதி ஆசைக்கிணங்க தூக்கிலிடப்பட்டு இறந்த இருவருடைய தலைகளை காளையார் கோயில்லையும் இருவருடைய முண்டத்தை, அதாவது உடல்களை திருப்பத்தூர்லையும் தனித்தனியாக அடக்கம் செஞ்சிருக்காங்க. காளையார் கோயிலிருந்து 68 கிலோமீட்டர் தொலைவில் நரிக்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய சத்திர வளாகத்தில் மருதிருவருக்கான சிலை எடுத்து மக்கள் இன்னைக்கும் வழிபட்டுட்டு வராங்களாம். அந்த ஊர் மக்களுடைய பார்வையில் இவங்க கடவுளாக தெரிஞ்சாலும் உண்மையில் அவங்க பார்த்தீங்கன்னா தமிழ் மண்ணுடைய மூத்த சுதந்திர போராட்ட வீரர்கள்ல இருவர் அப்படின்னு நம்ம மறக்கவே முடியாத அளவுக்கு பதிஞ்சு போயிருக்கணும். அதே மாதிரி மருதிருவர்களுக்கு சிலை எழுப்ப தோன்றிய மக்களுக்கு விவசாயிகளின் நலன் கருதி மருதிருவர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வெட்டிய பல குளங்களையும் ஊரணிகளையும் காக்க தவறியது மக்களின் அலட்சியம்தான் அப்படின்னு நம்மளால அடிச்சு சொல்ல முடியும். மக்களுக்காக அவங்க பலவிதமான நன்மைகளையும் கொடைகளையும் அளிச்சுட்டு போயிருக்காங்க. வேலு நாச்சியாரோடு இணைந்து மன்னன் ஹைதர் அலி கொடுத்து உதவிய படைகளை கொண்டு சிவகங்கையை மீட்க போரிட்ட காலம் தொட்டு உண்மையிலேயே மக்கள் நலம் கருதி தான் சிவகங்கை நாட்டுடைய சட்டத்திட்டங்களை ஏற்றியதோடு நடைமுறைப்படுத்தினாங்க அவங்க.
அது மட்டும் இல்லைங்க, ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் இரட்டை அரசர்கள் அப்படிங்கிற பெயரும் இவங்களுக்கு தான் இருக்கு. இது போக இவர்களுடைய ராஜதந்திரத்தால தான் சிவகங்கையினுடைய அரசர்கள் ஆனாங்க அப்படிங்கிற பெரும் கதையும் இருக்கு. அதாவது பெரும் வரலாறுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கமும் அரசர்களாக இவர்கள் ஆற்றிய பணி அப்படின்னு பார்க்கும்போது மொழி, கலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே சிறப்பு செஞ்சிருக்காங்க. அது போக குன்றக்குடியில அரண்மனை ஒன்றை கட்டியிருக்காங்க. மருது பாண்டியர் அவையில புலவர் குழு ஒன்று அமைச்சு தமிழ் சங்கம் மூலமா தமிழ் வளர்த்ததாகவும் கேள்வி இருக்கு. மயூரி கோவை அப்படிங்கிற கவிதையின் நூல் பார்த்தீங்கன்னா அரங்கேற்றப்பட்டிருக்கு. மருது சகோதரர்கள் கலைகளை வளர்த்ததாகவும் அதற்கு சான்றா காளையார் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய சிறு கோயில்களுடைய சிற்பக்கலையும் திருக்கோயில் திருப்பணியையும் குறிப்பிடுறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு தேர் வழங்கியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். காளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சருகணியில தேர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. மருது பாண்டியர்களுடைய மரண தருணம் தொடங்கியதே கர்னல் ஸ்ட்ரேக் காளையார் கோயில் ஊரை கைப்பற்றிய நாளிகையில தான். சரியா 1ஆம் தேதி 10ஆம் மாதம் 1801ஆம் ஆண்டு அன்னைக்கு மும்முனை தாக்குதலில் காளையார் கோயில் விழுந்துச்சுன்னு சொல்லப்படுது. அதாவது முற்றிலுமாக காளையார் கோயிலை ஆங்கிலேய இராணுவ கர்னல் ஸ்ட்ரே கைப்பற்றியதை மருதிருவருடைய குறிவச்ச நாள்னு சொல்லலாம். அவங்களுக்கு அங்கதான் தேதி குறிக்கப்பட்டிருக்கு. ஆனால் மருது பாண்டியர் ரெண்டு பேருமே அவர் கையில கிடைக்கவே இல்லையாம், அதாவது அந்த ஆங்கிலேயர் கையில. ஆனால் அதற்கு பதிலாக தான் அடுத்த கட்டமாக மருது பாண்டியர்களுக்கு வேண்டியவங்க, உறவினர்கள், நண்பர்கள்னு சொல்லிட்டு தேடி தேடி அவங்களுக்கு வேண்டின அத்தனை பேரையுமே கொலை செஞ்சிருக்காங்க. காளையார் கோயிலிருந்து வெளியேறிய மருதிருவர்கள் தன்னுடைய படை வீரர்களோடு காடுகளில் மறைஞ்சு வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுது. நிச்சயமா அவர்கள் ரெண்டு பேருக்கும் பயம் இருந்திருக்கும் அப்படின்னு சில பேரும், இல்லவே இல்லை, தங்களால் இந்த மக்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு பல பேரும் கருத்துக்கள் சொல்றாங்க. இல்லைன்னா ஏன் மறைஞ்சு வாழ போறாங்கன்னு ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் கூட அவங்க மக்களுக்காக மட்டும்தான் மறைஞ்சு வாழ்ந்தாங்க அப்படின்னு இன்னைக்கும் அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் சொல்றதால நம்மளால கேட்க முடியுது. கர்னல் ஸ்ட்ரேவுடைய படையும் மருது பாண்டியர்களை தேடும் பொருட்டே செயல்பட்டிருக்காங்க அந்த காலகட்டத்தில். நீங்க மட்டும் மருது பாண்டியர்களை கண்டுபிடிச்சு எங்க கிட்ட கொடுத்தா ஏராளமான பொற்காசுகளும் அரசாங்கத்துல பல நல்ல பதவிகளும் பரிசா கிடைக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க ஆங்கிலேய அரசு. மருது பாண்டியருடைய படை வீரர்கள்ல சில பேரோ பரிசுக்கும் அரசாங்க பதவிக்கும் ஆசைப்பட்டு மருது பாண்டியரை ஆங்கிலேயருக்கு காட்டி கொடுக்க முற்பட்டிருக்காங்க. அதுதான் இந்த இடத்துல சோக கதை. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் காளையார் மங்கலம் கிராமத்துடைய காடுகள்ல மறைஞ்சிருந்திருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அந்த செய்தி ஒரு ஒற்றன் மூலமா தெரிய வந்து பரங்கி படைகள் பாஞ்சு போயிருக்கு. ஆங்கிலேயர்களுடைய பெரும்படைக்கு எஞ்சி இருந்த மருது படைக்கும் வாழ்வா சாவா அப்படிங்கிற உணர்வோடு அந்த போர் நடந்திருக்கு. பல நாட்கள் நல்ல தூக்கம், உணவு இல்லாததால காடு மேடுன்னு ஓடியும் ஒளிஞ்சும் திரிஞ்சதால மருது பாண்டியர்களுடைய உடல்களோ களைச்சு போயிருந்திருக்கு. அந்த சமயத்துல தொடையில குண்டடிப்பட்ட நிலையில பெரிய மருதுவை மேஜர் அகன்யூ கைது செஞ்சாரு. அந்த சமயத்துல சின்ன மருதுவை காட்டி கொடுத்தது யாருன்னா சின்ன மருது கிட்ட முன்னாடி வேலைக்காரனா இருந்த கரடி கருத்தான் அப்படிங்கிற துரோகி தான். 4 நாட்களுக்கு அப்புறமா இருவரையும் 24ஆம் தேதி 10வது மாதம் 1801ஆம் ஆண்டு அன்றைக்கு மேஜர் அகன்யூ திருப்பத்தூர் கோட்டையில இப்ப இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இடத்துல முச்சந்தியில இருக்கக்கூடிய புளிய மரத்துல தூக்கிலிட்டாரு. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி புரிந்த போது ஆங்கிலேயர்களுடைய பெருமைக்குரிய வெற்றிகள்ல ஒன்றாக இதைத்தான் பார்க்கப்படுது. அது போக மொத்தமாக மருதுடைய வீரர்களையும் சேர்த்து 500 பேரை தூக்கிலிடப்பட்ட சோக சம்பவம் இங்கே தான் நிகழ்ந்திருக்கு. இறந்தவங்களுடைய உடலை தலைவேறு உடல் வேறா பிரிச்சு உடலை திருப்பத்தூர் வீதிகளில் உழவ விட்டுருக்காங்க. தலைகளை நகர வீதிகளில் வேல்கம்புகளில் சொருகி பார்வைக்கு வச்சிருக்காங்க. இப்படி நடந்த நிகழ்வுகளால திருப்பத்தூர்ல மக்கள் வெளிவரவே பயந்து அஞ்சி நடுங்கி இருக்காங்க. கேப்டன் பிளாக்பர்ன் தலைமையில சாக்கோட்டை எழவன்கோட்டை வழியா கிழக்கு பகுதியில ராமநாதபுரத்திலிருந்து வருகை தரக்கூடிய கூலிப்படையுடன் 30ஆம் தேதி 9வது மாதம் 1801ஆம் ஆண்டு அன்னைக்கு 6 வழிகளிலையும் 72 மக்கள் தலைவர்களையும் நாடு கடத்த உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது 2000 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய பெங்களோன் அப்படிங்கிற தீவுல கைதிகளா அந்த தலைவர்களை வச்சிருக்க முடிவு செஞ்சிருக்காங்க. அதற்கு பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் தீவு அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. 6 வார கால கப்பல் பயணத்துல 11ஆம் தேதி 12வது மாதம் 1802ஆம் ஆண்டு அன்னைக்கு தூத்துக்குடி கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே 80 நாட்கள் கையில விலங்கிடப்பட்டவங்களாக கப்பலுக்குள்ளேயே அடைப்பட்டு கிடந்ததால கப்பலை விட்டு வெளியே காலடி வச்சு இறங்கி வருவதே அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்திருக்கு. அதாவது எந்திரிச்சு நல்லா நிற்க கூட முடியலையாம். அவங்களுடைய உடல்நிலை மோசமாகவும் தெம்பு இல்லாதவங்களாகவும் இருந்திருக்காங்க. அதனால வரும் வழியிலேயே 3 பேர் இறந்து போயிருக்காங்க. மாவீரன் வேங்கை பெரிய உடையத்தேவர் அதே கப்பலில் கொண்டு செல்லப்பட்டாலும் கூட அங்கிருந்து சுமத்ரா தீவில் இருக்கக்கூடிய பெங்களூர் சிறைக்கு மாற்றப்பட்டு அங்க இருக்கக்கூடிய மால்பரோ கோட்டையில தனி கொட்டடையில அடைச்சி வைக்கப்பட்டிருக்காரு. மருது சகோதரர்களை தூக்கிலிட்டதற்கு ஆங்கிலேயர்கள் கூறக்கூடிய முக்கிய காரணம் என்ன தெரியுமா? மருது சகோதரர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தம்பி ஊமைத்துரைக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான். ஆனாலும் கூட அவங்களுக்கு இப்படி ஒரு சோக முடிவு நிகழ்ந்திருக்க கூடாது. கண்டிப்பா எங்களுக்கே அவங்களுடைய முடிவு கனத்த இதயத்தை தான் கொடுத்துச்சு அப்படின்னு சில ஆங்கிலேயர்களே பார்த்தீங்கன்னா தங்களுடைய டைரி குறிப்புகளை தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஆங்கிலேயருக்கு இணங்கி நடக்காமலையும் தன்னுடைய நாட்டை காப்பாத்துறதுக்கு, தன்னுடைய மண்ணுடைய பெருமையை காப்பாத்துறதுக்கு மானம் காத்து நின்ற மருது பாண்டியர்கள் அங்கே தப்பானவர்களா குறிவைக்கப்பட்டவர்களா மாற்றப்பட்டிருக்காங்க. இன்னைக்கும் வரலாற்றுப்படி பார்த்தீங்கன்னா அவங்க கொல்லப்பட்டதுக்கு மண் மேல இருந்த அவங்களுடைய பாசம்தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் கூட பாருங்க, அவர்களுடைய பெயரு நீங்கா இடத்துல எப்பவுமே வரலாற்றுல பொறிக்கப்பட்டிருக்கும்.
தருக்கர்கள் சிலரால் இன்று நீ தாழ்வுற்றிருப்பினும் எதிர்காலத்திலே ஆயிரம் ஆயிரம் இளம் காளையர்கள் உயிராக பேணுபவர் வருவர், உன் உயர்வை உயர்த்துவர். இதுவே எனது நிரந்தர ஆசி.